கர்நாடகா மாநிலத்தின் நம்ம மெட்ரோவில் பொம்மச்சந்திராவில் இருந்து இருபத்தி மூன்று கிலோமீட்டர் தூரம் நீட்டித்து தமிழ்நாட்டின் ஒசூரை இணைக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்தது. இதனையடுத்த ஆய்வுக்கு பிறகு B M R C L மாநில அரசுக்கு அறிக்கை தாக்கல் செய்துள்ளது. இது தொடர்பாக வெளியான தகவல்களின்படி கர்நாடகாவின் பெங்களூரு மெட்ரோ ரயில் கார்ப்பரேஷன், நம்ம மெட்ரோ மற்றும் சென்னை மெட்ரோ ரயில் லிமிடெட் அமைப்புகள் வெவ்வேறு மின்சார தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவதால் அவற்றை ஒருங்கிணைக்க முடியாது என்றும் அரசுக்கு அளித்த அறிக்கையில் கூறியுள்ளது. ஆர்வி சாலை பொம்மச்சந்திராவை இணைக்கும் மெட்ரோ மஞ்சள் வழித்தடத்தை பொம்மச்சந்திராவில் இருந்து பொம்மச்சந்திராவில் இருந்து இருபத்தி மூன்று கிலோமீட்டர் தூரம் நீட்டித்து தமிழ்நாட்டின் ஒசூரை இணைப்பது தொடர்பான சாத்தியக்கூறு ஆய்வு மேற்கொள்ளுமாறு கிருஷ்ணகிரி எம்பி ஏ செல்லக்குமார் மத்திய அரசிடம் சிறப்பு கோரிக்கை விடுத்திருந்தார். இதனைத் தொடர்ந்து இரு மெட்ரோ நிறுவனங்களும் தங்களது சொந்த ஆய்வுகளை நடத்தின. பொம்மச்சந்திராவில் இருந்து தமிழ்நாட்டின் எல்லையில் உள்ள கடைசி புறநகரான அத்திபெலே வரை மெட்ரோவை நீட்டிக்க B M R C L தனது சொந்த ஆய்வை நடத்தியது. முன்மொழியப்பட்ட திட்டத்தின்படி இரு மாநிலங்களின் எல்லையில் முன்னூறு மீட்டர் இடைவெளியில் இரண்டு நிலையங்கள் கட்டப்பட வேண்டும். இந்த முன்னூறு மீட்டர் தூரத்தை நடைபாதை மேம்பாலம் மூலம் கடக்க வேண்டும். இது சாத்தியமில்லை என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். நாங்கள் எங்கள் கருத்தை மாநில அரசுடன் பகிர்ந்துள்ளோம். இறுதி முடிவை அரசு எடுக்கும் என்று B M R C L அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். Chennai metro rail limited twenty five K V A C overhead மின்சாரத்தை பயன்படுத்துகிறது. ஆனால் நம்ம மெட்ரோ நெட்வொர்க் எழுநூத்தி ஐம்பது வோல்ட் டிசி மின்சாரத்தை பயன்படுத்தும். இவ்வாறு இரு மாநில மெட்ரோ அமைப்புகளும் வெவ்வேறு மின்சார தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவதால் இரண்டையும் ஒருங்கிணைக்க முடியாது. இது குறித்து B M R C L மாநில அரசுக்கு தெரிவித்துள்ளது. ஒசூர் தொழிற்பேட்டையை வலுப்படுத்த ஒசூர் பொம்மச்சந்திரா மெட்ரோ திட்டத்தை செயல்படுத்த தமிழகம் ஆர்வமாக இருந்தது. ஒசூருக்கு மெட்ரோவை நீட்டிப்பதால் கன்னடர்களுக்கு எந்த பயனும் இல்லை. கர்நாடகாவின் தொழிற்சாலைகள் முதலீடுகள் அங்கு செல்லக்கூடும். அங்குள்ள தொழிலாளர்களுக்கு இது அதிக பயன் தரும். இதனால் மாநிலத்திற்கு லாபத்தை விட நஷ்டமே அதிகம் என்றும் கன்னடர்கள் எதிர்த்தனர். எந்த காரணத்திற்காகவும் மெட்ரோவை தமிழ்நாட்டுடன் இணைக்க கூடாது என்ற பிரச்சாரத்தையும் அவர்கள் மேற்கொண்டிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கர்நாடகா மாநில தலைவர் பெங்களூரு மாநகரில் இருந்து தமிழ்நாடு எல்லையான பொம்மச்சந்திரா வரை மெட்ரோ ரயில் சேவையை அம்மாநில அரசு தொடங்கியுள்ளது. இதனால் பெங்களூரு ஒசூர் சாலையில் போக்குவரத்து நெரிசல் குறைந்துள்ளது. பொம்மச்சந்திரா மெட்ரோ ரயில் நிலையத்தில் இருந்து தமிழ்நாட்டின் ஒசூர் வரை மெட்ரோ ரயில் சேவையை விரிவுபடுத்த தமிழ்நாடு அரசுடன் கர்நாடகா மாநில அரசு பேசி வருவதாக செய்திகள் வெளியாகின. பெங்களூரு மாநகரும் தமிழ்நாட்டின் முக்கிய தொழில் நகரங்களில் ஒன்றான ஒசூரும் மெட்ரோ ரயிலால் இணைக்கப்பட்டால் பெரும் வளர்ச்சிக்கு வித்திடும். மக்களின் போக்குவரத்தும் எளிதாகும். அதனால் இரு மாநில மக்களும் எப்போது பொம்மச்சந்திரா ஒசூர் மெட்ரோ ரயில் சேவை வரும் என மிகுந்த எதிர்பார்ப்புடன் இருந்தனர்.
ஆனால் ஒசூர் வரை மெட்ரோ ரயில் சேவை நீட்டிக்கப்பட்டால் ஒசூருக்கு அதிக நன்மைகள் கிடைக்கும். ஒசூரில் தொழில் தொடங்க அதிகமான நிறுவனங்கள் முன்வரும் என கூறப்படுவதால் இத்திட்டத்தை கைவிட கர்நாடகா காங்கிரஸ் அரசு முடிவு செய்துள்ளதாக வரும் செய்திகள் அதிர்ச்சி அளிக்கின்றன. உள்கட்டமைப்பு திட்டங்கள் அனைவருக்கும் நன்மை தரக்கூடியவை. மெட்ரோ ரயில் என்பது வளர்ச்சிக்கு மிக மிக அவசியமானவை. எனவே திட்டமிட்டபடி பொம்மச்சந்திரா ஒசூர் மெட்ரோ ரயில் திட்டத்தை தொடர வேண்டும். இதனால் இரு மாநிலங்களுக்கும் பெரும் நன்மை ஏற்படும். இந்த விஷயத்தில் திமுக அரசும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் மௌனமாக இருப்பது கண்டிக்கத்தக்கது. கர்நாடகத்தில் இருப்பது திமுகவின் கூட்டணி ஆட்சியான காங்கிரஸ் ஆட்சி. கர்நாடகா முதலமைச்சர் சித்தராமையாவும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் நெருங்கிய நண்பர்கள். கூட்டணியும் நட்பும் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு பயன்பட வேண்டும். எனவே முதலமைச்சர் ஸ்டாலின் உடனடியாக கர்நாடகா முதலமைச்சர் சித்தராமையாவும் பேசி பொம்மச்சந்திரா ஒசூர் மெட்ரோ ரயில் திட்டத்தை திட்டமிட்டவாறு முடிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வானதி சீனிவாசன் கேட்டுக்கொண்டுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.